அஸ்ஸலாமு அலைக்கும் பூட்டப்பா.
அஸ்ஸலாம்
நான் ஸ்ரீலங்கா ஃபுல்லாக சுத்த போகிறேன். நடக்கவா ஸ்ரீலங்கா ஃபுல்லாக?
எங்க?
ஸ்ரீலங்கா ஃபுல்லாக நான் நடந்து போக போகிறேன். ஏண்டா நடந்தா தான் சரி அப்பா. ஏண்டா முதல்ல உழைச்சா தான் முன்னுக்கு வரையிலும்.
அது சரிதான்.
இப்போ வந்து நடந்தா தான் முன்னுக்கு வரலாம்.
கஷ்டப்படாமல் நிற்க நல்லா இருக்காரு, கஷ்டப்படாமல் இருக்கிறாரு. கஷ்டப்பட்டு ரத்தம் வேர்வை செஞ்சால் தான் நமக்கு 4 ரூபா காசு நிற்கும். அதுக்கு நமக்கு அவ்வளோ பரக்கத் செய்யணும்.
ஏன்னு சொன்னால் நடந்தா தான் இப்போ ட்ரெண்டிங் ஆகலாம். சொல்லுங்கதா? பெஸ்ட்டு ஸ்டார்டில் வந்து உழைச்சா தானே முன்னுக்கு வரையிலும். இப்போ வந்து நடந்து போய் சாதிச்சா வந்து எல்லாரும் வந்து ஃபோட்டோ பிடிப்பாங்க, எல்லாம் கிஃப்ட் தருவாங்க, வீடு தருவாங்க. நான் பார்த்தேன், நடந்தா தான் சரி. இப்போ இந்த உலகத்தில் முன்னுக்கு வாரது எப்படி, பேர் எடுக்கிறது எப்படின்னு தானே பார்க்குறாங்க. இல்லைங்கதா? இந்த மாதிரி யாருக்கு ஓட் போட போறீங்க?
பார்க்கணும்.
ஆ, ரணில் தான் அந்த இது தாரதுனே. சம்பளம் இந்த இது காசு தாரது.
சரியில்ல. அவன் வந்தது இப்போ 2 மாதம் தான். இப்போ 1000 ரூபா எடுத்துட்டோம். 1000 ரூபா கூட்டுனான். போன மாதம் இந்த மாதம் தான் எடுத்துட்டோம்.
முதியோர் இது.
1000 ரூபா, 2000, 1900 ரூபா எங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்தது. அது பிறகு மறுபடியும் 1000 ரூபா கூட்டுனா அது எங்கள் இப்போ 2 மாதம் தான் அதை எடுத்துட்டோம். போன மாதம் இந்த மாதம். அதோட இந்த ஆண்டவாடு என்ன ஆகுதுன்னு தெரியும். அவன் வந்தானே என்ன செய்யணும்? யார் வந்தால் தான் என்ன செய்யறது? நல்லா நாளாமல் கொண்டு நடக்காது.
சரி, அப்போ நான் போயிட்டு வாரேன்.
சரி, சரி.